எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். 3 முத்தான பொரியல் மற்றும் கூட்டு வகைகள் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இதே போல் வந்து பொரியல் கூட்டு வகைகள் போட்டிருக்கேன். நான் மெசேஜ் கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு பின் பண்ணுறேன். செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் கழுவிட்டு நறுக்கி வச்சதை சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததும் கண்ணாடி பதம் ரேஞ்சுக்கு வதங்கி வந்ததும் நறுக்கி வச்சுருக்க அவரைக்காயை சேர்த்துக்கலாம். அவரைக்காய் வந்து ஒரு நார்ச்சத்து உள்ள காய்ங்க. அடிக்கடி உணவில் சேர்க்கறதுனால நம்மளுக்கு மோஷன் சிக்னஸ்லாம் ரிலீவ் ஆகி வந்துருங்க. அவரைக்காய் வந்து குறிப்பாக வந்து நாட்டு அவரைக்காய் இருந்துச்சுன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. அரை டீஸ்பூன் உப்பு போட்டு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டு ஓப்பன் பண்ணால் காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துகிட்டு மிக்சியில் 2 சில்லு தேங்காய் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் சீலை வந்து அப்படியே இதில் சேர்த்து நல்லா சுருள சுருள கிளறி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான அவரைக்காய் பொரியல் டேஸ்ட்டாக ரெடி ஆயிருங்க. நல்லா பருப்பு ரசத்தோடு சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான அவரைக்காய் பொரியல் தயார். அடுத்து நம்ம வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உடைக்கும் போதே சட்டுன்னு உடையணும். பிஞ்சு வெண்டைக்காவாக வாங்கிக்கோங்க. முத்தலான வெண்டைக்காய் வாங்குறத விட பிஞ்சு வெண்டைக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி, குறிப்பாக வந்து கணக்குக்கு வந்து ரொம்ப போடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வடச்சட்டியில் எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, நறுக்கி வச்சுருந்த ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துட்டு வெண்டைக்காவை அரை கிலோ வெண்டைக்காவை அப்படியே நறுக்குனதை சேர்த்து நல்லா அடி ஒட்ட கிளறி எடுத்துடலாம். வெண்டைக்காயில் விழுவிழுப்பு தன்மை இருக்கும். அதனால் இரும்பு சட்டியில் நம்ம வெண்டைக்காவை வதக்கும் போது சீக்கிரமாக அந்த விழுவிழுப்பு தன்மையெல்லாம் போய் நம்மளுக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கிறத விட ஓப்பன் பாட்டில் செய்யும் போது நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். மூடி போடும்போது சில நேரங்களில் மூடியில் வந்து அந்த வேர்வை தண்ணி வந்து வெண்டைக்காய் வந்து சொத சொதன்னு ஆயிரும். ஓப்பன் பண்ணி செய்யும் போது சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் வந்து அப்படியே விட்டோம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்லா அந்த விழுவிழுப்பு தன்மையெல்லாம் போய் நல்லா நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து வதங்கி வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கிறலாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க மிளகாய் தூள். காரமான ஒரு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா அந்த மிளகாய் தூளில் இருக்க ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு மறுபடியும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதே போல் தாங்க இதுக்கும் 2 சில்லு தேங்காய் வந்து மிக்சியில் சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து சுருளை வதங்கி வந்திருக்கு. சட்டுன்னு வதங்கிருச்சு இரும்பு சட்டியில் சேர்த்து வதக்குனதுனால. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா சுருளை கிளறி எடுத்தோம் அப்படின்னா சுவையான வெண்டைக்காய் பொரியல் நொடியில் தயாராகிடும். நல்லா இது வந்து பருப்பு ரசத்தோடு சாப்பிட்றதுக்கு அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதாங்க, வாங்க நம்ம அதுக்கு அடுத்து வந்து ரொம்பவே அருமையான ஒரு சீசனல் காய், அதாவது மொச்சக்காய், அதை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு பொரியல்னு சொல்ல முடியாது, ஒரு கூட்டு வகை. ரெண்டுக்கும் நடுவில் ஒரு காய்ங்க. எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 சில்லு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ அது கூட நம்ம ஒரு 2 பல்லு பூண்டு, 2 மிளகா வத்தை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், நான் வந்து 3 சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா வலு வலு வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரான்ஸ்லேயே மொச்சக்காய் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். ஃப்ரோசன் மொச்சக்காய் தான் எனக்கு. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மொச்சக்காய் இருந்தால் வாங்கிக்கோங்க. மொச்சக்காய் வந்து கழுவிட்டு இதில் சேர்த்துட்டு அரைச்ச அந்த இதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரைச்ச அந்த இதுலேயே ஒரு நிமிடம் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு சத்தம் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு உளுந்த பருப்பு போட்டு, கடுகு உளுந்த பருப்போட பெருங்காய பொடி, வாய்வு பிடிக்காமல் இருக்கும், ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதும் ஆல்ரெடி நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருந்த அந்த மொச்சக்காவை வந்து அப்படியே சேர்த்துடலாங்க. மொச்சக்காவை சேர்த்து நல்லா பார்த்தீங்க அப்படின்னா மொச்சக்காய் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. சுருள சுருள கிளறி மல்லி இலை இருந்துச்சு அப்படின்னா லாஸ்ட்டில் இதோடு நீங்கள் சேர்த்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சுவையான ஒரு மொச்சக்காய் பொரியல் வந்து நொடியில் வந்து தயாரிடுங்க. அவ்வளோதாங்க. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. இந்த மாட்டு பொங்கலுக்கு நான் இந்த மொச்சக்காய் பொரியல் தாங்க செஞ்சிருந்தேன். செம தூளாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்களா? பாய்.